ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்லூரி ஆஃப் பிசியோதெரபி nallampalli Dharmapuri சார்பில் பிசியோதெரபி தின விழா நடத்தப்பட்டது. விழாவின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து பிசியோதெரபி முகாம் நடைபெற்றது. ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி குழுமத்தின் தலைவர் திரு டிஎன்சி மணிவண்ணன், துணைத் தலைவர் திரு தீபக் மணிவண்ணன், செயலர் திரு டாக்டர் ராம்குமார், நிர்வாக அலுவலர் திரு விக்ரமன் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தனர். கல்லூரி முதல்வர் டாக்டர் வசந்தகுமார் வரவேற்புரை வழங்கினார்.
குட் மார்னிங்க. ஸ்ரீ விஜய் வித்யாலயா காலேஜ் ஆஃப் பிசியோதெரபி nallampalli Dharmapuri இதுலேருந்து இன்றைக்கி வந்து இலவச இயன்முறை மருத்துவ முகாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து பேஷண்ட்ஸ் நல்லா வந்துட்டுருக்குறாங்க, மா நல்லா வந்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே முழுசாக வந்து அசஸ்மெண்ட்டு, ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்த மணிவண்ணன் சார் சேர்மன் அவர்களுக்கும் மற்றும் அஹ், நிர்வாகத்திற்கும் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா ஸ்டாஃப்ஸ், விக்ரமன் சார் ஏஓ சாருக்கும் ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறோம். இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நல்லா பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ம- மக்கள் வந்து நிறையா வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து ஃபிசியோதெரப்பிக்கு வந்து அவேர்னஸ் வரணும், ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் பயனடையணுன்றதுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக விஜய் வித்யாலயா காலேஜ் ஆஃப் ஃபிசியோதெரப்பிலேருந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இது ரெகுலராகவே வந்து நாங்கள் இங்கே வந்து பேஷண்ட்ஸ் வந்து நாங்கள் ஓபி பார்த்துட்டு இருக்கிறோம். வெளியில் இருக்கிற மக்கள் வந்து தினமும் கூட வந்து பயனடையலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பார்மசி கல்லூரி முதல்வர் கே எல் செந்தில்குமார் முகாமிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த முகாமில் ஸ்ரீ விஜய் வித்யாலயா பிசியோதெரபி கல்லூரி மாணவ மாணவியர் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் பெருமளவில் வந்திருந்த நோயாளிகளுக்கு மருத்துவ உதவிகளை செய்து சிறப்பான சிகிச்சை அளித்தனர். முகாமிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி குழும குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த முகாமில் தர்மபுரி விஜய் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மருத்துவ குழுவினர் கல்லூரி நிர்வாகத்துடன் இணைந்து மருத்துவ உதவிகளை சிறப்பாக செய்திருந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட பிசியோதெரபி நோயாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
ஓகே ஓகே,
வலி குறைஞ்சிச்சா?
வலி குறைஞ்சிச்சுல கண்ணு? ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், அவ்வளோதான் மேடம். ஓகே
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
தம்பி, இப்போ சரியா போச்சா? ஆ, வழியில அப்படியே பிடிச்சி அப்படியே பிடிச்சி ஆடு அப்படி ஒன்று இங்க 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 சப்போர்ட் பண்ணிக்கோ.
கொஞ்ச நேரம் அப்படியே வைங்க, கை அப்படியே வைங்க.
தம்பி இங்க வாப்பா. பிள்ளை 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 வை. கொஞ்சம் ஐஸ் பேக் இருந்தா கொண்டு வந்து இங்க வை. ஏய் தம்பி, உட்காந்துருச்சு கண்ணு, கரெக்டா உட்காந்துருச்சு. வெளியே வந்து முழங்கை கரெக்டா உட்காந்துருச்சு. Don't worry, சரியாயிடுச்சு. இங்க ஏதாவது மருத்து மாதிரி இருக்கா? ஆ, இப்போ மருத்து மாதிரி இருக்கா? இல்ல இல்ல, மருத்து மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? ரெகுலரா இருக்கா? சரி ரைட். தொட முடியுதா? அது கை பிடி தம்பி, தண்ணி கொடுங்க கண்ணு, தண்ணி எடுத்துட்டோமா? வாட்டர்
இறுக்கி புடி கையை, இழு இழுக்கிறேன், பிடிக்கணும் டைட்டா. சரியா?
டைட்டா பிடி சார், கை டைட்டா பிடி.
ம், ஓகே, பவர் ஓகே,
கொஞ்சம் தள்ளிக்கோ. ஏய், இன்னும் பில்லு எடு. Take the bill immediately.
கொஞ்சமா கொஞ்சமா, பொறுமை பொறுமை பொறுமை, போதும்.